திருப்பூரில் நமது சகோதரர் Balasekar அவர்களின் Prosperity Conference செழிப்பு கருத்தரங்கு
சபைக்குள்ளே சபை என்கிற மவுண்டன் மட்டும் இருந்தா நம்மளால தேசத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. We need business mountain. We need education mountain. இதன் உச்சிக்கு போனாதான் நீங்கள் மாற்றத்தை உருவாக்க முடியும். கீழே கடந்து போராடுனா ஒன்றும் நடக்காது. மேலே ஏறி உட்கார்ந்தீங்கன்னா நீங்க நினைச்சது மட்டும்தான் நடக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ கீழ் ஆகாமல் மேல் ஆவாய், வால் ஆகாமல் தலையாவாய்.
நடைபெறும் நாள் பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. நடைபெறும் இடம் Gayathri hotel, எண்பத்தி இரண்டு Kangayam road, Amarjothi garden, Bhavani Nagar, Tirupur. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை ஜிபே, போன்பே மற்றும் பேடிஎம் மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு.
இந்த ப்ரேயர் மீட்டிங்கில் வந்து ஆண்டவர் வந்து செல்வ செழிப்பாக வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறாருன்றதை நான் இந்த இதில் நான் புரிஞ்சிட்டேன்.
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு செழிப்பாக எப்படி வாழ முடியும், நம்ம வந்து எப்படி மற்றவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்க முடியும் அப்படின்றத இந்த மீட்டிங் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையிலேயே.
லைஃப்பில் கடவுள் எப்படி பைபிளில் வந்து செழிப்பை பற்றி சொல்லியிருக்காரு, அதை வந்து லைஃப்லேயே நாம் எப்படி அதை ஃபாலோ பண்ணுறதுன்னு பற்றி பாஸ்டர் ரொம்ப நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.